Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ ஏதாவது கண்ட சனி இருக்கா, ஏழரை சனி இருக்கா, அஷ்டம சனி இருக்கான்னா ஒரு சனியும் உங்களுக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்த சனியும் இல்லைன்னா கூட வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, போராட்டத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆக இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது நன்மையா தீமையா? அவருடைய பார்வையால் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் அல்லது கெடுபலன்கள் உண்டு? அவர் கோச்சாரத்தில் இப்போ என்ன நட்சத்திரங்களில் சஞ்சரிக்கிறார்னா சதய நட்சத்திரத்திலையும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும். சதயம் அப்படின்னா ராகு. அந்த ராகு பகவான் கோச்சாரத்தில் kanni ராசிக்கு 7ல் இருக்கார். பூரட்டாதினா குரு பகவான். குருன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய kanni ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். இதனால் உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் என்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்தது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். இது ஒரு நன்மையான விஷயமாக இருந்தால் கூட அவருடைய பார்வையினுடைய தன்மையை பார்க்கிற போது நமக்கு சுமாரான பலன்கள். ஆக உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்த காலத்தில் யாருக்கெல்லாம் ப்ரொஃபஷன் இல்லையோ கண்டிப்பாக ப்ரொஃபஷன் இருந்தது கிடைக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் உங்களுடைய ஜாப்பில் kanni ராசியில் பிறந்தவங்க பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனில் எவ்வளோக்கு அளவு நீங்கள் வந்து ஒர்க்கில் நீங்கள் சின்சியாரிட்டியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இல்லைன்னா ஒர்க்கில் உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இல்லைங்கிற சூழ்நிலையை அவர் உருவாக்க மாட்டார். ஏதாவது ஒரு ஜாப், ஏதாவது ஒரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதில் கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்லையோ எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடம் சர்வீஸ் கண்டிப்பாக கொடுப்பார். பட் அதே சமயத்தில் அவர் 3ஆம் வரையும் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறதுனால நீங்கள் என்னாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணி பெரிய லெவலில் வேலை கிடைச்சிருந்தால் கூட அந்த வேலையில் ஒர்க் ப்ரெஷர் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கண்டச்சனி இல்லை, அஷ்டமச்சனி இல்லை, ஏழரை சனி இல்லை, ஆனால் நமக்கான அவஸ்தைகள் என்பது kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குன்னா இதுதான் காரணம். ஆக வேலையில் நிறைய பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு இருக்கும். ஒரு பக்கம் உங்கள் கூட இருக்கக்கூடிய கலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் உங்கள் கூட சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வேலையில். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய வேலையில் நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. வேலையை பார்ப்போமா விட்டுருமா, அல்லது வேலையை விட்டு வெளியே போயிருமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகளை ஒர்க் ப்ரெஷரில் கொண்டு வந்து உங்களுக்கு விட்டுருவாங்க. மென்டலி ஒரிசு, ஃபிசிக்கலி பிரச்சனைகள் இதெல்லாமே உங்களுக்கு kanni ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடன். உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்கணும் இந்த காலங்களில். எனக்கு கடன் இல்லை அப்படிங்கிறவங்க கடனை நீங்கள் கொஞ்சம் வாங்குங்க, நல்லது. இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்கப்படும். இங்கே வந்து ஹெல்த்து அண்டு வெல்த்து தான் ஜோதிட சாஸ்திரமே. ஸோ உங்களுக்கு வந்து ஹெல்த்து இப்போ பாதிக்கும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் லோனை க்ரியேட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நோயால் அவஸ்தை. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு கோச்சாரத்தில் நான் இப்போ தான் சொன்னேன், ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால ராகு 7ல் இருக்கார். 7ஆம் இடமும் உங்களுக்கு உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மி. ஒரு பக்கம் 6ஆம் இடம் நோய், 7ஆம் இடம் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள். இவங்கெல்லாம் ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகள். இது எல்லாமே kanni rasi யில் பிறந்த நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த சனி பகவானால் உண்டு. ஆக கடுமையான நோயுடைய தாக்கம், அதனால் அவஸ்தை, அதனால் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், சர்ஜரிக்கான ஒரு காலகட்டங்கள், நோயினால் இனம் தெரியாத கவலை, ஒரு பீதி, ஒரு மன குழப்பங்கள், ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இதெல்லாமே kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் இருக்குது. ஒரு பக்கம் எந்த சனியும் உங்களுக்கு இல்லை, ஆனால் இன்னொரு பக்கம் அவரால் எத்தனை நன்மைகளும் தீமைகளும் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஆக உங்களுக்கு ஜாப் இருக்குது, வேலை இருக்குது, அது உண்மை. ஆனால் உங்களுக்கு வேலையில் அவஸ்தை இருக்குது. அடுத்தபடி அவருடைய பார்வை, அதே தான் உங்களுக்கு நோய், கடன் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 12ஆம் இடத்தை பார்க்கிறார் kanni rasi க்கு. அப்போ முதல்ல நன்மைகள் என்ன தீமைகள் என்னன்னு பார்க்கிற போது 12ஆம் இடம், இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்ராடுக்கு ட்ரை பண்ணுங்க, இல்லை அப்ராடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஆக 12ஆம் இடம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள். ஸோ பெரிய லெவலில் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள், இதெல்லாமே இருக்குது. இல்லைன்னா அதனால் நமக்கு பிரச்சனைகள் தான் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த காலகட்டங்களில் யாருக்குமே நீங்கள் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்போ சந்தர்ப்பங்களோ இல்லை. அது இல்லாமல் நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் உங்களுக்கு 8ஆம் இடம் பெரிய லெவலில் நீங்கள் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. சொந்த பிஸ்னஸ் இந்த காலங்களில் பரவாயில்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவா, நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள், அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் பிரிவு, இதெல்லாமே kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பலன்கள்.
இங்கே ஒரே ஒரு நல்ல விஷயங்கள் எதுவும் இல்லையான்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்களும் இருக்குது. குறிப்பாக kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு சனியுடைய பார்வை 10ஆம் பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்துக்கு பயக்கிறார். ஒரு பக்கம் 3ஆம் இடம் எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி எல்லாமே பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். 3ஆம் இடம் உங்களுடைய முயற்சிகள். ஸோ உங்களுடைய முயற்சிகளை உடைக்கிற நிடவு பண்ணும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆக யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் இந்த காலங்களில் எல்லா விதமான உறவுகளையும் பலப்படுத்துங்க. உறவுகளை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இல்லைன்னா உறவுகளால் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இது இருந்துக்கிட்டே இருக்கும். அவர்களால் மனக்குழப்பங்கள் இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்குறனால உங்களுக்கு தூக்கங்கிறதே நிச்சயமாக இருக்காது. தூக்கத்தை தொலைக்க வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்கும். அது இல்லாமல் எல்லாருக்குமே யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் என்னுடைய சொத்து விற்கலை, ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் இல்லைனால் கூட ப்ராப்பர்ட்டி சேலாகும். டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கிளியர் ஆகும். இது அத்தனையுமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடிக்கடி ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவீங்க. ஆக ப்ராப்பர்ட்டியை வாங்குறதை காட்டிலும் விற்பதற்கான சோர்சஸ் தான் உங்களுக்கு நிறைய kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது, சனி பகவானால் இருக்குது. ஆக எந்த சனியும் இல்லாமல் எவ்வளோ விதமான பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குங்கிறத பாருங்கள். உடம்புல இம்யூனிட்டி பவர் குறைவு, அதை நீங்கள் பெரிய லெவலில் கூட்டணும். ரொம்ப பெரிய ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, சனி பகவான் இப்போ கோச்சாரத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்துலையும் சஞ்சாரம் பண்ணுவார் புரட்டாதியில். இப்போ உங்கள் kanni ராசிக்கு குரு 9ல் இருக்கார். இது கொஞ்சம் உங்களுக்கு ஆறுதலான விஷயம். 9ஆம் இடம் தெய்வ அனுகூலம். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் சுத்தமாக இல்லை, இன்னொரு பக்கம் தெய்வ அனுகூலம் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் நீண்ட ஜேர்னி போவீங்க. ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். அது இல்லாமல் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இப்போ இருக்குது. ஆக நிறைய உங்களுக்கு கெடுபலங்கள் இருந்தால் கூட ஒரு சில நற்பலன்களும் உங்களுக்கு சனி பகவானால் உண்டு. இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எப்பயுமே உங்களுக்கு ஜாப் என்பது இருக்கும். ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் இருப்பீங்க. அந்த வேலையில் நீங்கள் திருப்தியாக இருக்கீங்களான்னா அதுதான் இல்லை. அதற்கான சோர்சஸும் நிறைய இல்லை. இருந்தால் கூட அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பண்ணலாம். ஆக உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணுங்கிறவங்க பண்ணலாம். இந்த காலங்களில் ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஆக kanni ராசியை பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் ஏதாவது முதலீடு பண்ணுங்கள். இல்லாத தேவையில்லாத விரயங்களையும் நஷ்டங்களையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த சனி பகவானுடைய பயிற்சி உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கக்கூடிய இடங்களை பார்க்கிற போது உங்களுக்கு எந்த சனியும் இல்லைன்னால் கூட, குறிப்பாக ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி இல்லைன்னால் கூட அவரால் உங்களுக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் என்பது இருக்குது. உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா வணங்கிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எல்லாம் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் இந்த காலங்களில் பைரவருடைய வழிபாடும் ஆஞ்சநேயருடைய தரிசனமும் ரொம்ப பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குருவாயூருக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவை. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் அமையும். நன்றி, வணக்கம்.